வாமா வாமா கம்மன் சிங் வந்தான் கிங்கு டைலாக் மாலை மாத்தி போடுறீ என் நெஞ்சில ஆரோ நீலா.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி உங்களுடைய பிக்கல் உங்களுக்கு பிடிச்ச பிக்கை ஆட் பண்ணி எப்படி மாதிரி ஷார்ட் அண்ட் மாதிரி வந்து ஒரு க்யூட்டான வீடியோ எடிட்டிங் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து மேக் பண்ண சொல்லிட்டு இந்த வீடியோவில் முடிஞ்ச டீட்டெயில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த எடிட் பண்ண பார்த்தா உங்கள் அலைட் மோஷன் அப்ளிகேஷன் தேவை. ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோ வந்து இருக்கும். உங்கள் ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப் இன்டர்ஃபேஸ் பார்த்தா தான் இருக்கும். கீழே பார்த்தா ப்ளஸ் சைன் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன் ஒரு ஷேக் ஆட் பர்சன்டேஜ் பண்ண வந்து மேக் பண்ணியிருப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்காது. ஆனால் லிங்க் எப்படி ஃபைன் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். பார்த்து வந்து ஃபைன் பண்ணிட்டு ஆப்பில் வந்து இந்த டூ பர்சன்ட் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு சம் ஃபாண்ட் இருக்கும். நான் ஃபைன் பண்ண சொன்ன பேஜில் டாப் டு டவுன் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஃபாண்ட் லிங்க்ஸ் வந்துட்டு நான் ஃபுல் ஃபுல்லு இதை யூஸ் பண்ணிக்கிற எல்லா ஃபாண்ட்டுக்கான லிங்க்கும் கொடுத்துட்ருப்பேன். ஃபாண்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு புக் மார்க் பர்சன் வந்து ஃபஸ்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. நீங்கள் சம் லேயர்லாம் ரிமூவ் பண்ணுங்க. நான் வந்து ரிமூவ் வந்து பண்ணிடுறேன். ஓகே, ஒரு ஃபோர் லேயர் தான். ஓகே, எப்படி நம்ம எடிட் பண்ணுற சொல்லிட்டு கிளியராக பார்த்துலாம். ஃபஸ்ட்டு கீழே பார்த்தா மியூசிக் ஆன்ல இருக்கும். நெக்ஸ்ட்டு லீக்கு ஃபுல்லாகவே இருக்கும். இருங்க, ஓகே ரிமூவ். ஓகே ஓகே கரெக்டாக இப்படி தான் இருக்கும். நீங்கள் இம்போர்ட் வந்து பண்ணோன்னே லிரிக்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு இதுக்கான எஃபெக்ட்லாம் ஆட் பண்ணிருப்பேன். இதுக்கான ஃபாண்ட் லிங்க் மட்டும் நீங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு டைம் பார்த்தோன்னா தேர்ட்டின் is twenty eight வந்து போயிடுங்க. இங்கேருந்து நீங்கள் வந்து பிக் வந்து ஆட் பண்ணுறதா இருக்கும். லாஸ்ட் வரையும் நீங்கள் வந்து பிக் வந்து ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதுக்கான எஃபெக்ட் மட்டும் நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி அந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிங்க. கரெக்டாக தேர்ட்டின் is twenty eight வந்து போயிடுங்க. ப்ளஸ் ஆன் செலக்ட் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு ரீட் பண்ண போகிற பிக் வந்து எந்த ஃபோல்டரில் இருக்கோ ஃபஸ்ட் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் வந்து பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து ஒன்ஸ் வந்து சைடு வந்து பண்ணிங்க. வந்து ஒரு பிக் வந்து சூஸ் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட் ரைட் சைட் டாப் இருக்க ப்ளஸ் ஆன் கிளிக் பண்ணால் பிக் இது மாதிரி வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் மேலே பார்த்தா த்ரீ ஆட் சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண கிளிக் பண்ணி என்ன மாதிரி ஒரு ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். பார்த்தா ஃபிஃப்த் ஒன்னாக ஃபில் கம்பல்சரின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து யாரும் செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிட்டு கீழே பார்த்தா ஒரு த்ரீ கட் ஆப்ஷன் இருக்கும். தேர்ட் கட் ஆப்ஷன் பண்ணி எக்ஸ்ட்ரா கட் மாதிரி வந்து கட் வந்து பண்ணிங்க. கட் பண்ணால் இது மாதிரி உங்களுக்கு வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தா ஒரு டூ லிரிக்கில் லேயருக்கான ஆப்ஷன் இருக்கும். அந்த லேயருக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு இமேஜ் வந்து டாப் வந்து ஷோ ஆகும். இதே மாதிரி லாஸ்ட் வரைக்குமே நீங்கள் வந்து இமேஜ் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு புக் மார்க் புக் மார்க்காக நீங்கள் வந்து ஒன்ஸ் ஒரு ஒரு பிக்காக நீங்கள் வந்து ஆட் பண்ணிட்டு ஆட் பண்ணிட்டு அந்த லேயர் மட்டும் கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. இமேஜ் வந்து எக்ஸஸாக இல்லாமல் இது மாதிரி உள்ளவே இருக்குன்னா கரெக்டாக புக் மார்க் வந்து மூவ் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க.
ஓகே, இதே மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு லிரிக் லேயருக்கா இமேஜ் வந்து கீழே மூவ் பண்ணி எடுத்துன்னு வந்து செட் பண்ணிங்க. இங்கே இந்த த்ரீ டூ லேயர்லேயும் செட் வந்து பண்ணிங்க. நான் வந்து செட் பண்ணல, நீங்கள் வந்து செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரே ஒரு எஃபெக்ட் மட்டும் இருக்கும் பாருங்கள். இந்த லேயர் வந்து சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் லேயர் காப்பி ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு காப்பி லேயர் ஆப்ஷன் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு இங்கே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துவாங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு தான் இங்கே நான் வந்து இமேஜ் வந்து ஆட் பண்ணிட்டு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி செட் பண்ண சொன்னேன்ல, இப்போ அந்த லேயர்லாம் நீங்கள் வந்து சைடில் வந்து இங்கே பாருங்கள், இங்கே கண்ணாய்க்கான மாதிரி போட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணால் இது மாதிரி செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட் எங்கெங்கே லேயர் இருக்கோ அந்த லேயர் மட்டும் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும். இங்கே இங்கே வந்து இங்கே இருக்க டூ லேயர் இருக்கும், அதே மாதிரி சூஸ் வந்து பண்ணிவிட்டு இமேஜ் ஆட் பண்ணி எங்கள் டூ லேயர் இருக்குல்ல அது வந்து சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு இந்த ஏரா பக்கத்தில் ஒரு ப்ளஸ் ஐன் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண இந்த மாதிரி ஷீட் வந்து ஓடும். பார்த்தா கீழே பார்த்தா பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் சொல்லிட்டு இந்த எண்டில் பார்த்தா ஸ்மாலாக ஒரு ஏரா மாதிரி ஒரு ஆப்ஷன் பாருங்கள். அந்த ஏரா வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண சொல்லி இது மாதிரி ரிசல்ட் வந்து ஓப்பன் ஆகும். பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் சொல்லிட்டு தான் இதில் பார்த்தா அந்த கலர் ஆப்ஷனையும் இந்த டைம் ஆப்ஷனையும் மட்டும் கிளிக் பண்ணி ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிட்டு கீழே பார்த்தா பேஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அதுக்கான எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். இது மாதிரி எஃபெக்ட் வந்து ஆட் ஆகி முடிஞ்சோடனே நீங்கள் பிக்குக்கான எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு அந்த லேயர் மட்டும் சூஸ் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட்டு ஸ்டார் பார்த்தா த்ரீ ஆர் சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் இருக்க ஃபில் கம்பல்சரி ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீனை செட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு இங்கே பார்த்தா ஒரு மேலே பார்த்தா ஒரு கலர் லேயரும் நெக்ஸ்ட்டு இது மாதிரி ஒரு எஃபெக்ட்டுக்கான லேயர் இருக்கும். அது வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போயிட்டு copy layer two layer option பண்ணி இந்த டூ லேயர் காப்பி பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங் லேயர் இருக்கும் சேம் மாதிரி லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் டூ லேயர் வந்து கிளிக் பண்ணிட்டு இந்த டூ லேயர் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஆட் வந்து பண்ணிங்க. ஆட் பண்ண லேயர் லாஸ்ட் வரைக்கும் கரெக்டாக செட்டாக செக் பண்ணிங்க. செக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ரைட் ஆல் பார்த்தா செட்டிங் பாக்ஸ் லேயர் மேலே பட்டனுக்கு வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் வந்து பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து உள்ள எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சு சேவ் ஆப்ஷன் உங்கள் வீடியோ வந்து சேவ் வந்து பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான விஷயம் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா.